வணக்கம், studio49க்காக நான் உங்கள் ராஜா. இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, peravurani அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியோட மைதானம், பள்ளி மைதானம் கிரவுண்டு. இங்கே வந்து நாளைக்கு நடக்க போகிற தடகள போட்டி. இது யார் நடத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சோழநாடு அறக்கட்டளை, அறக்கட்டளையும் அப்புறம் கெயின் ஸ்போர்ட்ஸ் அகாடமியும் சேர்ந்து நடத்துகிறது தான் மாநில அளவிலான தடகள போட்டி. இங்கே பல மாவட்டங்கள்லேருந்து ஸ்கூலில் படிக்கிறது, காலேஜில் படிக்கிற பள்ளி மாணவ மாணவிகள் எல்லாருமே கலந்துக்கிறாங்க. நீங்களும் கலந்துக்கங்க, நீங்களே பார்க்கலாம். அதோட வேலை தான் இப்போ காலையில் நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்கள்ட்டே கொஞ்சம் பேசுவோம் வாங்க. கெயின் ஸ்போர்ட்ஸோட ட்ரெயினர் சார் தான் அவங்க. சார் வணக்கம். நாளைக்கு எப்படி சார் தடகள போட்டி எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க? என்னென்ன ஸ்போர்ட்ஸ் சார் பண்ணுறீங்க?
இப்போ தடகள போட்டியானது வந்து சரியாக வந்து ஒரு 7 o'clock 7 மணிக்கு வந்து ஒலிம்பிக் டார்ச் வந்து நமது நீலகண்ட விநாயகர் ஆலயத்திலிருந்து ஒலிம்பிக் டார்ச் வந்து உயர் அதிகாரிகளை கொண்டு ஒலிம்பிக் டார்ச் ஆரம்பிக்கப்படுகிறது. ஒலிம்பிக் டார்ச் வந்தவுடன் ஒரு 8:30 இந்த ரேஞ்சில் வந்து ஸ்போர்ட்ஸ் மீட் வந்து ஆரம்பிச்சிருவோம், ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஓகே. இது எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க அந்த தடகள போட்டிலாம்? இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்களா?
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 14 வருஷமாக நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து இப்போ நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் அகாடமி அப்படின்றத வந்து ஒரு 5 வருஷமாக தான் டிக்ளேர் பண்ணியிருக்கோம்.
ம் ம் ம்
அந்த டேட்டை வச்சு பார்த்திங்கன்னா இது வந்து எங்களோட 5ஆம் ஆண்டு துவக்க விழா.
ம்
இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா அத்லெட்டிக்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 பிள்ளைங்கள்ட்ட ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
சொல்லுங்க. ம் ம்
நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேட் மீட்டெல்லாம் வெளியிலலாம் போயிட்டு அட்டன் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இப்போ வந்து என்ன அப்படின்னா நம்ம ஏரியாவில் கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் அவேர்னஸ்ஸு கொண்டு வரலாம் அப்படின்ற, ஆமாம் கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில் தான் இந்த மாநில அளவிலான தடகள போட்டி நடத்திட்டுருக்கோம்.
கம்மியாக இருக்கு. ம் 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 ம்
கண்டிப்பாக வந்து எங்கள் கோல் வந்து என்ன அப்படின்னா நமது பேராவூரணியிலேருந்து peravurani பகுதியை சார்ந்த விளையாட்டு வீரர்கள் எதிர்காலத்தில் வந்து ஒலிம்பிக்கில் பங்கேற்கணும், அந்த ஒரு முயற்சிக்காண்டி தான் இப்போ நாங்கள் தற்பொழுது ஒரு அடிக்கல் மைல்கல் போட்டிருக்கோம்.
ம் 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 அடிக்கல் மைல்கல் போட்டுறீங்க. ஓகே ஓகே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாரோட அருண்குமார் பேர். இவரும் ட்ரெயினர் கெயின் ஸ்போர்ட்ஸில். சார் எத்தனை வருஷமா சார் கெயின் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க?
கெயின் ஸ்போர்ட்ஸில் நான் ஒரு 10 வருஷமாக கெயின் ஸ்போர்ட்ஸில் இருந்து அண்ணனோட பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
நான் இதுக்கு முன்னாடி வந்து காரைக்குடியில் ஒர்க் பண்ணிக்கிருந்தேன்.
ஆ
இப்போது இங்கே வந்து ஒரு 5 இயர்ஸாக நான் அண்ணனோட இதை இந்த கெயின் ஸ்போர்ட்ஸ் மூலம் ஃபாலோ பண்ணி ஸ்டூடெண்ட்டை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம கிராமப்புறத்தில் உள்ள ஏழை எளிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தேவையான இந்த ஸ்போர்ட்ஸு சம்மந்தமான ட்ரைனிங் கொடுத்து அவங்களோட லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா உயர்கல்வி ஸ்கூல்லேருந்து அவங்கள ஸ்போர்ட்ஸில் டெவலப் பண்ணி உயர்கல்வி வரைக்கும் கொண்டு போய் ஒரு எஜுகேஷனில் வந்து ஃப்ரீ ஸ்போர்ட்ஸு கோட்டாவில் நம்ம கெயின் ஸ்போர்ட்ஸோட நிறுவனர் திரு நீலகண்டன் அண்ணன் அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இதில் என்ன விஷயம் அப்படின்னா, யாருக்கும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் முற்றிலும் இலவசமாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதிலேருந்து இவரோட சேர்ந்து நாங்கள் ஒரு 20 பேர் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் இந்த கெயின் ஸ்போர்ட்ஸில். நம்மளோட குறிக்கோள் என்ன அப்படின்னா, நம்ம கிராமப்புறத்தில் உள்ள மாணவர்கள் வந்து படிப்பு மட்டும் இல்லாமல் உடலும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுலேயும், அவங்களோட ஃப்யூச்சரில் இந்த விளையாட்டுத்துறை மூலம் நல்லா அடுத்த லெவலுக்கு போகணும், ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு இதையும் முன்னெடுத்து இந்த கெயின் ஸ்போர்ட்ஸ் அகாடமி இயங்கிக்கிட்டு இருக்கு சார்.
ஓகே, ரொம்ப நன்றி சார். நண்பர்கள், தென்னங்குடி இந்த கிராமத்தை சார்ந்தவங்க இவங்க வந்து கெயின் ஸ்போர்ட்ஸுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த அந்த அளவில் இவங்கள்ட்ட ஒரு மீட் பண்ணுவோம். அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேர்?
வணக்கம். ராமமூர்த்தி, நான் தென்னங்குடி பகுதியை சேர்ந்தவன், peravurani தாலுகா தென்னங்குடி.
ஓகேண்ணா, இப்போ கெயின் ஸ்போர்ட்ஸை பற்றி நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்க?
இவங்க வந்து எல்லாமே டெம்பரரி ஸ்டாஃப் இருந்துக்கிட்டு ஒரு 2 பேர் கடுமையான முயற்சி எடுத்துக்கிருக்காங்க. நமது பகுதியிலேருந்து ஒரு 46 பிள்ளைங்களை வந்து ஏழை எளிய பிள்ளைங்களை ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலில் எந்த ஒரு அமௌண்ட்டுமே அவங்க கட்ட வேண்டியதில்லை, எல்லாமே ஃப்ரீ பண்ணி கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள டாப் காலேஜஸ் எல்லாத்துலேயுமே எல்லாமே வாலிபாலு, அத்லெட்டு, கபடி எல்லாமே இவங்க வந்து ரெடி பண்ணது வந்து ஸ்டேட் வின்னர்ஸ் தான். எல்லாமே ஸ்டேட் அளவில் பங்கு பெற்றவங்க தான் கொண்ட எல்லாம் இது பண்ணி படிக்க வச்சுக்கிருக்காங்க. இவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு சில சப்போர்ட்டுகளை நாங்கள் பண்ணிக்கிருக்கோம்.
என்ன மாதிரி சப்போர்ட் அவங்களுக்கு தேவைப்படுது? நீங்கள் என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணுறீங்க?
நான் வந்து எனக்கிட்ட இவர் பிடி நீலாண்ணனை வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னால் கேட்டிருந்தாங்க. ஒரு பிள்ளைங்க வந்து ஒரு 65 பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு உங்களால் வந்து ஒரு டீ ஷர்ட்டு அடித்து கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. அப்புறம் என்னோட சேர்ந்த நண்பர்கள் தம்பி இருக்காங்க ஒரு 10-15 பேர், அவங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு டீ ஷர்ட்டு அடித்து கொடுத்தோம்.
அதுவே பெரிய விஷயம்ண்ணா. இந்த இப்போ உள்ள காலங்கள்லாம் ஒரு டிஷர்ட்டுங்கிறது ஒரு 10,000 கணக்கு 20,000 கணக்கில் வரும். அதுவே செய்கிறது பெரிய விஷயம். இப்போ அடுத்து சார், அடுத்துனா இந்த ஸ்கூல் கிரவுண்ட் இருக்குல்ல, இந்த ஸ்கூல் கிரவுண்டுக்கு ஏதோ ஒன்று தேவைப்படையில ஒரு முதலமைச்சர்கிட்டயோ இல்லை நம்ம தொகுதி எம்எல்ஏட்டோ கேட்கணும்னா நீங்கள் என்னென்ன கேட்பீங்க?
ஃபஸ்ட்டு இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் இது வந்து 2வது இடத்துல இருக்க கிரவுண்டு. இந்த மாதிரி கிரவுண்டு எங்கேயுமே கிடைக்கல. கிடைச்சதை எங்களால் சரியான வழியில் இதறுதி பயன்பெறலை யாரும். இப்போ இவங்கெல்லாம் உள்ளே வந்ததுக்கப்புறம் நல்லா ஸ்டூடெண்ட்ஸுகளை கொண்டாந்து வச்சு சொல்லி கொடுக்குறாங்க கடந்த ஒரு 2 வருஷமாக. இதுவே பெரிய முயற்சி தான். இந்த கிரவுண்டுக்கு ஒரு மினி ஸ்டேடியம் வந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் மேல் மேலும் இந்த கிரவுண்டு நிறையா பிள்ளைங்களை விளையாட்டு வீரர்களை உருவாக்கும்.
ஓகே, நீங்கள் யார்கிட்ட கேட்க விரும்புறீங்க? முதலமைச்சர், நம்ம எம்எல்ஏ யார்கிட்ட கேட்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்கள்ட்ட நீங்கள் கேட்கலாம். இந்த காணொலி வாயிலாக அவங்களுக்கே கேட்கலாம்.
உதயநிதி சார், இது ஸ்டாலின் சார்கிட்ட நம்ம ஏதாவது ஒரு மனு கொடுக்கணும். அது எப்படின்னு எந்த வழிமுறைன்னு எங்களுக்கு தெரியலை.
அதை எங்களுக்கு மேலே உள்ளவங்க யாராவது வழிமுறைப்படுத்தினாங்கன்னா அதை கொண்டு நம்ம கொடுத்து என்ன தேவையோ செய்யலாம்.
ரொம்ப நன்றிண்ணா. அடுத்து நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கைன் ஸ்போர்ட்ஸ் ஆரம்பிச்சவங்களே பவுண்டரே ஒரு தான். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த கைன் ஸ்போர்ட்ஸ் எவ்வளோ ஆண்டுகளா சார் பண்ணுறீங்க?
2012லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு நாட்டாணிக்கோட்டை குழந்தைகளை அப்படியே உருவாக்கிட்டே வந்தோம். அடுத்து அப்புறம் கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு குழந்தைகளை கொண்டு போனோம். அடுத்து பொன்னானிக்காடு ஸ்கூலில் உள்ள நடுநிலைப்பள்ளி ஸ்கூல் குழந்தைகளை உருவாக்கினோம். இப்போ களத்தூர் குழந்தைகளை வந்து உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணிக்கிருக்கிறோம். ஒரு பொதுவான இடம் எங்களுக்கு கிடச்சிருக்குது.
ஓகே.
peravurani க்கு கிடைச்ச ஒரு அற்புதமான இடம் இது.
ஆ
இது அனைவரும் பயன்படுத்தி நல்ல ஆரோக்கியமாக வாழக்கூடிய ஒரு இடம் இது.
ஆ இந்த இடம் ஓகே.
இந்த இடத்த இது மூலமாக நிறைய பேர் நம்ம இந்தியாவின் சில விஷயங்களை வெற்றியிடமாக இருக்குது.
ஆ ஆ ஆ
ஒலிம்பிக்கில் ஒரு போட்டி வந்து ப்ளேஸ் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்களில் நம்ம ஊர் மூலமாக கலந்துக்கணும்னு எங்கள் நிறுவனத்தின் சார்பாக, சோழநாடு கிராமப்புற விளையாட்டு அறக்கட்டளையின் சார்பாகவும் கெயின் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் சார்பாகவும் இந்த peravurani மக்கள்கிட்ட நான் ஒரு பதிவு செய்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
அனைவரும் இதை பயன்படணும் இந்த விஷயத்தில்.
இந்த விஷயம். அடுத்து சார், இப்போ உங்கள் விளையாட்டுத்துறைக்கு பேராவூரில் பின்தங்கி இருக்குங்கிறீங்க. இப்போ ஒரு அரசுக்கிட்ட கோரிக்கை வைக்கணும், எங்களுக்கு இதெல்லாம் இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சரோ இல்லை நம்ம தொகுதி எம்எல்ஏவோ இல்லை நம்ம முதல்வர், தமிழக முதல்வர் ஐயாவோ நீங்கள் சொல்லணும்னா என்ன சார் சொல்ல நினைக்கிறீங்க?
இப்போ தான் அந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் வந்து பெரிய லெவலில் மாற்றிருக்காங்க, பெரிய மாறுபாடு கொடுத்துருக்காங்க இப்போ தான் நியரஸ்ட்டாக. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு தொகுதியிலையுமே நிறைய உருவாக்க போகுது. அந்த இப்போ தான் வெளியில் இட்டிருக்காங்க. அது வந்து நாங்கள் ஒரு பெரிய வர பிரதானமாக நாங்கள் நினைக்கிறோம் இந்த விஷயங்களில். அடுத்த கட்டமாக இந்த மாதிரி கிராமத்தில் உள்ளவங்களுக்கு ஒன்றே ரீச் பண்ணுறதுக்கு இந்த ஊரில் உள்ள பெரியவர்கள், எங்களை வழிநடத்தக்கூடிய மக்கள் பிரதிநிதி எம்எல்ஏ அவர்களும் இந்த விழாவை அரசாங்கத்துக்கு எடுத்துக்க போகணும்னு நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம்.
இல்லை, உங்களுக்கு பெரிதும் உதவியாக இருந்தது யார்? அவங்களுக்கு இந்த டைமில் அவங்களோட பேர் வேணாலும் நீங்கள் சொல்லலாம், இல்லை thanks வேணாலும் பண்ணலாம். அவங்களுக்கு என்ன சொல்ல கடமைப்பட்டீங்க சார்?
சார், நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நமக்கு அடிப்படை விளையாட்டு வீரர்களுக்கு உடை அந்த மாதிரி விஷயங்கள் தேவை. அந்த விஷயத்தில் பெரும் பங்கு எங்களுக்கு ஏற்றுக்கிட்டது வந்து பாரத் டைரின்னு சொல்லிட்டு அணவையில் இருக்குது. அந்த நிறுவனம் வருஷம் வருஷம் 100 குழந்தைகளுக்கு உடைகள் வழங்குவாங்க. அந்த குழந்தைகள் வெளியில் போய் விளையாடுவதற்கான எல்லா ஏற்பாடுகளுமே அவங்க வந்து போய் கேட்டால் உடனே செஞ்ச ஃபஸ்ட்டு நிறுவனங்களை தான். அதுக்கப்புறம் இடம் பொருள் ஏவல், அந்த ஒரு மைதானம் இருந்தால் தான் ஒரு விஷயத்தை நம்ம செய்ய முடியும். அதற்கு அன்பில்லாம் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவன தலைவி வந்து அந்த பள்ளி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, சாரி மன்னிக்கவும், பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் வந்து ஒரு மைதானம் அமைச்சு கொடுத்தாங்க.
அது மூலமாக நிறையா குழந்தைகள் உருவாகி போயிட்டுருக்காங்க. இது அடுத்து பிஎம்ஆர் பாசறை அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, குழந்தைகளுக்கு யூனிஃபார்ம், அதாவது வருஷம் வருஷம் நிறையா குழந்தைகள் வெளில போயிட்டே இருப்பாங்க. அப்போ புதுசாக குழந்தைகள் வரும்போது அவங்களுக்கு உடைகள் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி நிறையா நிறுவனங்கள் பண்ணிங்க. அடுத்து பசுமை பூமி நிறுவனங்கள் இதுவரையிலும் எங்கள் கூட அவங்க தான் வந்து பயணிச்சுக்கிட்டு வந்துக்கிருக்காங்க. அடுத்தாப்புல இதே காலகட்டத்தில் இது ஒரு 12 வருஷமாக பண்ணிக்கிருக்கிறோம். இனிமேல் எல்லாரும் சேர்ந்து இந்த குழந்தைகளை உருவாக்குறதுக்கு நிறைய நிறுவனங்கள் வரணும். நாங்கள் அதை எதிர்பார்க்குறோம். நீங்களே அதை முன்னிறுத்தி அந்த விஷயங்களை செயல்படணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அடிப்படையிலிருந்து எங்களுக்கு பெரும் உதவியை கொடுக்கறது வந்து நம்ம peravurani சட்டமன்ற தொகுதி என் அசோக்குமார் எங்களின் வந்து வழிகாட்டியாக இருக்கிறார். இந்த போன கல்வி ஆண்டில் வந்து மாநில அளவிலான வாலிபால் போட்டிக்கு வந்து குழந்தைகள் தேர்வு பட்டிருந்தாங்க. அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி குழந்தைகள். அந்த விளையாட்டு போட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா வாலிபால். அதுக்கு உடை, ஷூ எல்லாமே ஒரு 50,000 ரூபா ரேஞ்சில் அவராகவே வந்து, நாங்கள் கேட்க கூட இல்லை, கேட்கவே இல்லை, அவராகவே முன் வந்து இந்த குழந்தைகள் அந்த மாதிரி மாநில அளவில் கலந்துக்கிறாங்க, நம்ம ஊர் குழந்தைய, அப்போ நமக்கு தான் பெருமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50,000 ரூபா மதிப்புள்ள ஷூ, உடை, போயிட்டு வர செலவுகள்லாம் நிறையா சப்போர்ட் பண்ணாங்க.
நீ கேட்கல.
அவங்களுக்கு வந்து பெரிய நன்றி. ஃபஸ்ட்டு இந்த விஷயங்கள் உருவாகும் போது முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் கோவிந்தராஜ் அவர்கள் வந்து அந்த அரசு பள்ளியில், அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வந்து ஒரு பொறுப்பாளராக இருந்தாங்க. அப்புறம் அவர்கிட்ட இந்த விஷயங்கள்லாம் எடுத்து சொன்னோம். அப்போ சரி, இந்த குழந்தைகளுடைய நலனுக்காக என்ன வேணால் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு வழிகாட்டியாக எங்களுக்கு அமைஞ்சிருந்தாங்க.
பல மாவட்டங்கள்லேருந்து வர்றாங்க. அந்த குழந்தைங்க இல்லை காலேஜ் அடுத்து மேலே படிக்கணும், ஹை கிளாஸ் போகணும். அந்த மாணவர்களுக்கு என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க? இந்த ஸ்போர்ட்ஸ் மூலமாக என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான விஷயம். ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அடிப்படை வசதிகள் இல்லாத குழந்தைகள் இந்த ஸ்போர்ட்ஸை கையில் எடுக்கும்போது ஒரு தமிழ்நாட்டில் உள்ள மாபெரும் கல்லூரியில் முற்றிலும் இலவசமாக படிக்கிறதுக்கான திறமைகளை கொண்டு போயிடலாம். ஏன்னா அவங்க அடிப்படையிலேருந்தே ஒரு விளையாட்டை உருவாக்கிட்டே வரும்போது அந்த கல்லூரிகள் வந்து செலெக்ஷன் வைப்பாங்க. அப்போ நம்ம குழந்தைகள் உள்ளே போய் செலெக்ஷன் ஆகி உள்ளே படி, அது மாதிரி 38 குழந்தைகள் வந்து இருக்கிறாங்க. இந்த வெறும் 38 குழந்தைகளுக்கு மட்டுமே இந்த 5 வருஷ கல்வியாண்டு பார்த்தீங்கன்னா 4,27,00,000 ரூபாங்கிறது வந்து சின்ன திட்டம் இல்லை. இது பேராவூரணிக்கு கிடைச்ச ஒரு பெரிய மாபெரும் வெற்றி.
ஆமாம் ஆமாம். ஓகே.
எனக்கு இல்லை, அது peravurani தொகுதியில் உள்ளவங்களுக்கு உள்ள குழந்தைகளுக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றி. இந்த 38 குழந்தைகள் தான் அவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க போகிறாங்க. இது மூலமாக நிறையா அரசாங்க வேலைகள் இருக்குது.
ம்
இப்போ தான் அவங்க வந்து வெளியில் வரப்போகிறாங்க.
ஆ
இந்த குழந்தைங்கள்லாம் முடித்து வெளியில் வரப்போகிறாங்க.
2024 தான் வருது. 12 வருஷமாக கஷ்டப்பட்டு இப்போ தான் வருது இல்லையா?
ஆமாம் ஆமாம், இல்லை சார், அடிப்படையில் 6வதுல எடுக்கிறோம்.
ஆ okay okay
அப்படியே வருஷத்தை பார்த்துங்க, 2012 ஆரம்பித்து இந்த விஷயத்தை என்ன வீட்டுக்கு வீடு போய் உட்காந்து சொல்லி, டீ கடையில் உட்காந்து பேசி, இந்த விஷயத்தை கொண்டாடுறதுக்கே நான் ஒரு வருஷமாச்சு இந்த டீம் ஒர்க்கை பண்ணுறதுக்கு.
okay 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 புரியுது புரியுது.
அதுக்கப்புறம் தான் உணர வச்சோம் என்னென்னு.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டாங்க. இப்போ இந்த குழந்தைகளுடைய உறவுகளில் உள்ள குழந்தைகளே நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
இப்போ வந்து ஒரு 250 பேர் அந்தந்த பள்ளியில், வேறு வேறு பள்ளியில் இருந்து ஒரு செயல்பட்டுக்கிட்டு வந்துருக்காங்க.
பண்ணுறாங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி சார்.
studio49 Sasitha Hitech studio நிறுவனர் பிரமைன் அவர்கள் எங்களுக்கு வந்து பல கால ஆண்டுகளமாக எங்களை நீங்கள் இதை எடுத்து போகணும், இது வெளி உலகத்துக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த studio49 தான் எங்களை இந்த வெளி உலகத்துக்கு காட்டுது. 12 வருஷமாக நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் பாட்டுக்கு வருவோம், போவோம், செய்வோம். ஆனால் வெளி உலகத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு பெரிய பொறுப்பை வந்து அவங்க அந்த நிறுவனம் எடுத்திருக்கு. அந்த நிறுவனத்திற்கு எங்கள் peravurani சார்பாக உள்ள விளையாட்டு வீரர்களின் அந்த விஷயத்தில் நாங்கள் எல்லா அனைவரும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
studio49 YouTube சேனலுக்கு எங்களுக்கு பெரும் உதவியாக இருந்த sir Neelakandan sir, gain sports ஓட நிறுவனர் நீலகண்டன் சாருக்கு எங்களது studio49 சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொள்வோம். இவர் மேலும் மேலும் உலக அளவில் இவர் பெயர் பெற வேண்டும் என்பது எங்கள் நிறுவனத்தினுடைய சார்பாக நன்றி. அவங்க சொன்னது சார், நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் இதை நீங்கள் வெளியில் கொண்டு போங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தான் சார் வந்து ஒரு தைரியத்தோடு வந்தாங்க. இன்றைக்கி கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. வர்ற காலங்களில் அடுத்த கீழேந்து மேலே வர எல்லா குழந்தைகளுமே இவங்களை ஸ்போர்ட்ஸ் லைனில் உள்ளவங்க எல்லாருமே சாரை ஃபாலோ பண்ணுங்கள். உண்மையிலே உங்களுடன் எந்த எதிர்பார்ப்புமே சார் இதுவரை நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் பார்த்ததே கிடையாது. எல்லாமே வெளிப்படையாகவே செய்கிறாங்க. அதனால தான் நம்ம studio49 அவருக்கு சப்போர்ட் பண்ணுது. கண்டிப்பாக இனிமேல் வருங்காலங்களில் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுவோம் சாருக்கு. நீங்களும் சப்போர்ட் பண்ணணும். குறிப்பாக மக்கள் எல்லாருமே பார்க்குறீங்க, பட் ஆனால் சேனலை லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேலே மேலே நாங்கள் இன்னும் வீடியோக்களை உங்களுக்கு நல்ல இந்த peravurani மட்டும் இல்லை, இந்த மாவட்டங்கள் தமிழ்நாடு அளவில் நாங்கள் வருவோம். நல்ல மனிதர்களை முதல்ல உருவாக்குவோம், நல்ல செயல்களை செய்வோம். இதுதான் எங்களோட நோக்கம். உண்மையாகவே இருக்கணும், அதுதான் எங்களோட சேனலோட நோக்கம். கண்டிப்பாக செய்வோம். நீங்கள் வந்து எங்களுக்கு முழு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி Sasitha Hitech ஃபேஸ்புக் தளத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக நாங்கள் வந்து ஒரு இம்பார்ட்டண்டாக ஒரு விஷயம் பண்ணுறோம். உங்களுடைய பிறந்த நாளுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்லுவோம். பட் ஆனால் நிறைய பேருக்கு வாழ்த்து சொல்ல முடியாத காரணம், நீங்கள் எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணலை. அவங்க உங்களுடைய பிறந்த நாள் டேட்டு எங்களுக்கு கிடைக்காது. அதுக்குன்னே ஒரு டீம் இருக்காங்க, அவங்க உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ண கொடுத்தா தான், எங்கள் பேஜில் ஃபாலோ கொடுத்தா தான் உங்களோட பிறந்த நாள், உங்களுக்கு எல்லாமே வெட்டிங் டேயாக இருக்கட்டும், இல்லை இது மாதிரி ஒரு விளையாட்டு தலங்களாக இருக்கட்டும், ஒரு ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு பொது நிகழ்வாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நாங்கள் வருவோம், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். உங்கள்கிட்ட எந்த எதிர்பார்ப்புமே நாங்கள் பார்க்க மாட்டோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.